அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் மூன்றே நாட்களில் நமது தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய முத்தான மூன்று திக்ருகளை தான் பார்க்க போகிறோம். இந்த மூன்று திக்ருகளுமே நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி அனைத்து துவாவையும் உடனடியாக கபூலாக்கி தரக்கூடியது. இன்று நம்ம எல்லோருமே நிறைய அமல்கள் செய்கிறோம், நிறைய துவாக்கள் திக்ருகளை தேடி நம்ம போகிறோம். ஆனால் இப்போ நான் சொல்லித்தர போகிற இந்த மூன்று திக்ருகளுமே நமக்கு பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துவாக்களை கூட கபூலாக்கி தரக்கூடிய வல்லமை மிகுந்தது. இந்த திக்ருகளுக்கு அடுத்தது தான் மற்ற எல்லா திக்ருகளுமே அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த மூன்று திக்ருமே மிகச்சிறப்பான திக்ரு, இன்னும் எளிமையான திக்ரு. எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடத்திலும் ஓதக்கூடிய மிக எளிமையான திக்ரு. இந்த திக்ரு தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். ஓத தெரியாதவங்க, ஓத முடியாதவங்க எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறந்த எளிமையான திக்ரு தான். இன்னும் இந்த திக்ரை எந்த நேரத்தில் ஓதனா இன்னும் பவர்ஃபுல்லாக நமக்கு பலனளிக்கும் அப்படின்னா தஹஜ்ஜத்துடைய நேரம், அல்லது நீங்கள் இரவு இஷாவிற்கு பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று திக்ருகளையும் ஒவ்வொன்றையும் நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் ஓதணும். இவ்வாறு தொடர்ந்து எந்த தடையும் இல்லாமல் நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் மூன்று நாட்கள் முடிவதற்குள்ளேயே அல்லாஹ் தஆலா உங்களுடைய அனைத்து துஆக்களையுமே கபூலாக்கி தந்துடுவான். இதில் எந்த விதமான சந்தேகங்களுமே உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலுமே இதை நீங்கள் ஓதலாம் தாராளமாக. ஒழு செய்துட்டு ஒரு இடத்துல அமர்ந்து நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக நீங்கள் இந்த மூன்று திக்கரையும் ஒவ்வொன்றையும் ஆயிரம் ஆயிரம் முறை நீங்கள் ஓதிக்கலாம். அல்லது நீங்கள் தஹஜ்ஜத்தில் ஓதணும் அப்படின்னாலும் இன்னும் மிகச்சிறப்பு ஓதிக்கலாம். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த திக்ரை நம்ம மூன்று முறை நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்காக அல்லாஹ் வானவரை நியமித்து நம்முடைய துவாக்களை அங்கீகரிக்கிறான். நீ விரும்பியதை கேள், நான் கொடுக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய அற்புதமான அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்கள். இந்த வார்த்தையை கொண்டு நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நிராகரிக்கவே மாட்டான். ஏன்னா அல்லாஹுவை புகழ்றதுல இது தலைமையான திக்ரு. இன்னும் அல்லாஹினுடைய பெயர்களில் இது ஒரு சிறந்த பெயர். இன்னும் இந்த பெயரை கொண்டு என்னை கூப்பிடுங்க, நான் பதிலளிக்கிறேன்னு அல்லாஹ் திருக்குரானில் சொல்லப்பட்ட அற்புதமான திக்ரு. எனவே இந்த திக்ரை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆயிரம் முறை நீங்கள் ஓதிக்கணும்.
இரண்டாவது திக்ரு நபி மீது சலவாத்து சொல்கிறது. அதாவது உங்களுக்கு எந்த சலவாத்து தெரியுமோ, இலகுவாக இருக்குதோ அதை நீங்கள் ஓதிக்கலாம். குறைந்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலவாத்தை நீங்கள் ஆயிரம் முறை ஓதணும். இந்த சலவாத்தை ஓதுறதுக்கு அல்லாஹ் நமக்கு ஏராளமான சிறப்புகளை கொடுக்குறான். அதில் முதன்மையானது நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது, நம்முடைய துவாக்களுக்கு தடைகள் இருந்தால் அது நீக்கப்படுது. இன்னும் நமக்காக வானவர் அல்லாஹ் நியமித்து நம் மீது செலவாத்து சொல்ல வைக்கிறான். அதாவது நம்முடைய பிரார்த்தனைகளுக்காக அவங்க அல்லாஹ்விடத்தில் மன்றாடுறாங்க. இன்னும் நம்முடைய பாவங்களுக்காகவும் அவங்க மன்றாடுறாங்க. எனவே இந்த செலவாத்தை ஓதணும் அப்படின்னா இன்னும் ஏராளமான சிறப்பு சொல்லப்படுது. இன்னும் அதில் மிக முக்கியமானது அப்படின்னா நம்ம எந்த நெருக்கடியான பிரச்சனையில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமோ அந்த நெருக்கடி நமக்கு நீக்கப்படுது. இன்னும் நம்முடைய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ் நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு உதவி செய்கிறான். இன்னும் இந்த செலவாத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்கள் மீது பத்து முறை அருள் புரியிறான். நீங்கள் ஆயிரம் முறை சொன்னீங்க அப்படின்னா பத்தாயிரம் முறை அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரியிறான். இன்னும் இந்த செலவாத்திற்கு நிறைய சிறப்பு இருக்குது, நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த செலவாத்தை ஓதி உங்களுடைய எந்த ஒரு துவாவும் நிராகரிக்கப்படாது, கண்டிப்பாக அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். எனவே இந்த செலவாத்தை நம்ம ஆயிரம் முறை ஓதிக்கலாம். அடுத்தது மிக முக்கியமான திக்ரு இஸ்திக்ஃபார் தான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக. இந்த திக்ருக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குங்க. ஆனால் நம்மள யாருமே இந்த திக்ரை ஓதுறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த திக்ரை சொல்லிட்டோம் அப்படின்னா நம்முடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். நம்முடைய பாவங்கள் அந்த அளவு மன்னிக்கப்படுது, அந்த அளவு நமது கோரிக்கைகள் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுது. இன்னும் இஸ்திக்ஃபாரை ஓதணும் அப்படின்னா நமக்காக மலக்கு மாற அல்லாஹ் உருவாக்குறானா. இஸ்திக்ஃபார் சொல்கிறவங்களுக்காக ஒரு தனிப்பட்ட மலக்குமாரை உருவாக்கி அவங்க நமக்காக மறுமை வரைக்கும் பிரார்த்தனை செய்வாங்களாம். இன்னும் இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம சொல்லக்கூடிய காலம் எல்லாமே நமக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் நம்முடைய வாழ்க்கை நமக்கு உயர்த்தப்படும். இன்னும் நம்முடைய கஷ்டங்கள்லேருந்து வெளிவர்றதுக்கு இது நமக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் சொல்கிறீங்களோ, நீங்கள் எப்படிப்பட்ட துன்பத்தில் இருக்கீங்களோ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு அல்லாஹ் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவியை உங்களுக்கு உடனடியாக ஏற்படுத்துவான். யாருக்கெல்லாம் அவசர தேவையோ இஸ்திக்ஃபாரை ஓதுங்க. இதை விட சிறந்த ஒரு அமலை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. ஏன்னா அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் இந்த வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா. நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, நான் தர்றேன்.
என்னுடைய அடியான் நீங்கள் வந்ததே போதும் அப்படின்னு அல்லாஹ் சந்தோஷப்பட்டு நம்ம கேட்குறத கொடுக்கக்கூடிய அற்புதமான திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் ஆயிரம் முறை நீங்கள் ஓதிக்கோங்க. இந்த மூன்று திக்ருகளுமே மிக இலகுவான திக்ரு, இதில் கஷ்டமே எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த மூன்றுமே மிகச்சிறப்பு துஆ கபூலாக்குவதில். இதில் நீங்கள் தனித்தனியாக எதை ஓதினாலுமே உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஆனால் இந்த மூன்றையும் நீங்கள் சேர்த்து ஓதி பாருங்க, நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடும். நீங்கள் மூன்று நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை ஆயிரம் ஆயிரம் முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கோரிக்கையை வைங்க. அதுவும் தஹஜ்ஜத்தில் கேளுங்க. நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி கொடுத்துருவான். நீங்கள் எவ்வளோ பெரிய தேவையை கேட்டாலும். ஏன்னா அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நபி மீது சலவாத்து சொல்லிட்டு நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம கேட்குற எந்த ஒரு துஆவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் ஓதுங்க. இடையில நிறைய உங்களுக்கு தடங்கள் வரும், ஷைத்தானுடைய தீங்கு உங்களுக்கு இருக்கும், ஷைத்தான் ஓத விட மாட்டான். அதிலிருந்தெல்லாம் நீங்கள் சமாளித்து நீங்கள் வெளிவந்து நீங்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இந்த அற்புதமான திக்ரை ஓதுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களால் நீங்கள் சொல்லக்கூடிய அமல்கள் எல்லாம் செய்ய முடியலை, எளிமையாக நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு கேட்குறீங்க. அதற்காக தான் இந்த வீடியோ. இது எளிமையானது, எல்லோருமே ஓதக்கூடியது, ஆனால் நிச்சயம் பலன் கொடுக்கக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் எல்லா காலங்களையும் எல்லா நேரங்களிலும் உங்களால் முடிஞ்ச அளவு ஓதுங்க. ஆனால் உடனே எனக்கு கபூல் ஆகணும், எனக்கு அவசர தேவை இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் தொடர்ந்து மூன்று நாட்கள் இந்த எண்ணிக்கையில் நீங்கள் ஓதி பாருங்க. நிச்சயம் அல்லாஹ் உங்களுடைய துவாவை ஒரே நாளில் கபூல் செஞ்சிருவான். ஒரு இரவில் நீங்கள் ஓதி பாருங்க, அடுத்த இரவுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்துல நன்றி தான் சொல்வீங்க. அந்த அளவு அல்லாஹ் உங்களுக்கு உடனே கபூலாக்கி தரக்கூடிய மகத்தான திக்ரு. எனவே இந்த சிறப்பு மிகுந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமது தேவைகள் அனைத்தையும் நாம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.